இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் தமிழ் பிரதிநிதிகள் சந்திப்பு. உதய கம்மன்பில லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் ஆஜர். ஐநா மனித உரிமைகள் பேரவை தேவையற்ற அரங்கு, கஜேந்திரகுமார். பொன்சேகாவை ராணுவ தளபதியாக நியமித்தமைக்காக மஹிந்தவை தூக்கிலிட வேண்டும், விமல் அதிரடி கருத்து. பெக்கோ சமனின் மனைவியின் வங்கிக் கணக்கு தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். குருக்கள் மடம் புதைகுழி வழக்கு 27ஆம் திகதிக்கு ஒத்திவைப்பு. வசீம் தாஜுடீன் கொலை தொடர்பான விசாரணைகளுக்கு போலீஸ் அதிகாரிகளால் இடையூறுகள் இல்லை, நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவிப்பு. பிள்ளைகளை வாள்வெட்டில் ஈடுபடுமாறு வற்புறுத்தல், பாதுகாப்பு கோரி அரசடி மக்கள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. பெருந்தொகையான கட்டணத்தை செலுத்தாமல் அனுர அரசை ஏமாற்றிய மஹிந்த குடும்பம். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் பரவும் செய்தி, போலீஸ் விளக்கமளிப்பு. விபத்து செய்திகளை வெளியிடும் போது ஊடகங்களுக்கு அமைச்சர் அறிவுரை. தேர்தலுக்கு தயாராகும் இலங்கை, அரசாங்கத்தின் அறிவிப்பு வெளியானது. ஜெனீவாவில் இடம்பெறுகின்ற தேசிய பிரச்சினைகளுடனான பிரேரணைகளை எந்த ஒரு அரசாங்கமும் சரியான முறையில் முகாமைத்துவம் செய்யவில்லை என்று வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற அமர்வில் உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை தொடர்பான பிரேரணைகள் 16 வருடத்திற்கு மேலாக மனித உரிமை ஆணைக்குழுவில் நிறைவேற்றப்படாமைக்கான காரணம் என்ன? ஐநா மனித உரிமைகள் அமர்வில் முன்மொழிவுகள் பல நிறைவேற்றப்பட்டுள்ளன. யுத்த களத்தில் மனித உரிமை பிரச்சினைகள் தொடர்பான பிரச்சினைகள் எழும் என்பது அனைவருக்கும் தெரிந்தொன்றே. ஆகவே வெளிப்படைத்தன்மையுடன் தீர்வை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். சர்வதேச பொறிமுறையை நிராகரிக்கின்றோம். தேசிய அளவில் அனைவரையும் இணைத்து தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படுவதோடு பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி புதிய சட்டத்தை கொண்டு வருவோம் என்றார். செம்மணியில் அடித்து உடைக்கப்பட்ட அணையா விளக்கு தூபியை மீண்டும் புனரமைக்கும் பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. செம்மணி மனித புதைகுழி மீதான இருள் நீங்கவும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதி விசாரணை கோரியும் யாழ்ப்பாணத்தின் செம்மணி பகுதியில் அணையா விளக்கு போராட்டம் அண்மையில் நடத்தப்பட்டது. போராட்டத்தின் போது அங்கு அணையா விளக்கு நினைவு தூபி அமைக்கப்பட்டது. மாகாண சபை தேர்தல்கள் அடுத்த ஆண்டு நடைபெறும் என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று இந்த அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் மாகாண சபை தேர்தல் மற்றும் தேர்தலின் எல்லை நிர்ணயம் தொடர்பில் விஜித ஹேரத்திடம் கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் இந்த அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார். தேர்தல்களை நடத்துவதற்கான வழிமுறை குறித்து முடிவு செய்ய விவாதங்கள் நடத்தப்படலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின் கீழ் தேர்தல்கள் நடத்தப்படுமா அல்லது கலப்பு முறையின் கீழ் நடத்தப்படுமா என்பதை முடிவு செய்யலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
விபத்து செய்திகளை வெளியிடும் போது ஊடகங்கள் அதிக பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தியுள்ளார். கம்பளை தொழுவ பிரதேசத்தில் 3 பெண்கள் உயிரிழந்த விபத்து சம்பவம் குறித்து நாளிதழ் ஒன்றின் அறிக்கையை சுட்டிக்காட்டிய அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். நாளிதழ்கள் முக்கியமான பொது சேவையை வழங்கினாலும் குறிப்பிட்ட விபத்து செய்தியில் சாரதியின் பாலினத்தை தேவையற்ற விதமாக வலியுறுத்தியிருப்பதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விபத்து பற்றிய செய்தியில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் செய்தியில் பெண் சாரதி பிரேக்கிற்கு பதிலாக ஆக்சிலேட்டரை அழுத்திவிட்டார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என அந்த நாளிதழ் அறிக்கையை மேற்கோள் காட்டி அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் உரையாற்றுகையில், இது சாரதி பெண் என்பதால் நடக்கவில்லை என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இது சாரதிகளுக்கு நடக்கக்கூடிய ஒரு விடயம். இந்த துறைக்கு பெண்களை ஆட்சேர்ப்பு செய்ய நாம் முயற்சிக்கும் இந்த நேரத்தில் இத்தகைய சம்பவங்களை பெண் சாரதி அல்லது ஆண் சாரதி என்று குறிப்பிடாமல் வெறுமனே சாரதி என்ற சொல்லை பயன்படுத்தி செய்தி வெளியிடுமாறு ஊடகங்களை வலியுறுத்துகிறோம். ஏனெனில் அத்தகைய வேறுபாடுகள் ஒருவிதமான இழிவை கொண்டு வருகின்றன என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஊடக அறிக்கைகளில் பாலின வேறுபாட்டை தவிர்த்து தொழில் ரீதியாக சாரதி என்ற சொல்லை பயன்படுத்துவதன் அவசியம் குறித்து அவர் முக்கியமாக வலியுறுத்தியுள்ளார். ஈஸ்டர் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இந்தியா இதற்கு பின்னால் இருப்பதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சின் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவரத்ன பாராளுமன்ற உயர் பதவிகள் குறித்த குழுவிடம் தெரிவித்ததாக சமூக ஊடகங்களில் பரவும் செய்தி தவறானது என போலீஸ் தெரிவித்துள்ளது. போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்ட அறிக்கையில் இந்த செய்தி உண்மைக்கு புறம்பானது எனவும் அதனை கடுமையாக மறுப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விளக்கம் அளித்த ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவரத்ன 2025-10/8 அன்று பாராளுமன்ற உயர் பதவிகள் குறித்த குழுவின் அழைப்பை தொடர்ந்து ஆஜராகி எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்ததாகவும் ஈஸ்டர் தாக்குதல்களுக்கு பின்னால் இந்தியா இருப்பதாக எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தாம் கூறவில்லை எனவும் திட்டவட்டமாக வலியுறுத்தினார். மேலும் இத்தகைய தவறான செய்திகளை பரப்புவோர் மீது விசாரணை நடத்துமாறு போலீஸ் மா அதிபருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக பொருத்தமான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள ரவி செனவரத்னவின் சட்டத்தரணிகளுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிவித்திரிஹெல உரிமைவின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் ஆஜராகியுள்ளார். சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் தொடர்பாக முன்னெடுக்கப்படும் விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை வழங்க அவர் இன்று காலை ஆஜரானதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச காவல்துறையினரின் அழைப்பை ஏற்று தங்காலை பிராந்திய குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகியுள்ளார். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் பிரதி தலைவர்களுக்கிடையில் விசேட சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் மற்றும் பிரதி தலைவர்களாக வேலுசாமி ராதாகிருஷ்ணன், பழனி திகாம்பரம் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளதாக எக்ஸ் பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது இந்தியா முன்னெடுத்துள்ள பல்வேறு இருதரப்பு முயற்சிகள், இந்திய வம்சாவளி மக்களுக்கான மேம்பாட்டு திட்டங்கள் மற்றும் அண்மைக்கால அரசியல் முன்னேற்றங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA சுமந்திரனை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இலங்கையின் தற்போதைய அரசியல் முன்னேற்றங்கள் மற்றும் வடக்கு கிழக்கில் இந்தியா முன்னெடுத்துள்ள அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக எக்ஸ் பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவை தமிழ் மக்களின் பொறுப்பு குரல் விவகாரத்தை கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக கிடப்பில் போட்டு மேற்கத்திய மற்றும் இந்திய வல்லரசுகளின் கருவியாக மட்டுமே பயன்படுத்தப்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். அவர் இந்த அரங்கை தேவையற்றது என கூறி கட்சி அரசியலை தாண்டி தமிழ் மக்களுக்கு சர்வதேச நீதிமன்றத்தின் மூலம் நீதி கோருபவர்களுடன் இணைந்து செயல்பட தயாராக இருப்பதாக தெரிவித்தார். கடந்த திங்கட்கிழமை யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஐநா மனித உரிமை பேரவையில் தமிழ் மக்களின் பொறுப்பு குரல் விவகாரம் சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேலாக கிடப்பில் உள்ளது. இது மேற்கத்திய மற்றும் இந்திய வல்லரசுகளின் அரசியல் கருவியாக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. 2012 மஹிந்த ராஜபக்ச ஆட்சியின் போது அவரது ஆட்சி முடிந்தவுடன் பொறுப்பு குரலை பார்ப்போம் என கூறப்பட்டது. 2015 நல்லாட்சி அரசு பொறுப்பேற்ற போது இது நல்லாட்சி, இதில் பலவற்றை சாதிக்கலாம் என கூறி இலங்கை அரசுக்கு 2 ஆண்டுகள் கால அவகாசம் வழங்கப்பட்டது. நாங்கள் இவ்வாறான உண்மைகளை அம்பலப்படுத்தாமல் சிலர் எங்களை குறை கூறுகின்றனர். ஆனால் இதை பற்றி நாங்கள் கவலைப்படுவதில்லை. 2009 மே 17 தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ஆர். சம்பந்தன் இறுதியுத்த நிலைமை குறித்து 3 தூதரகங்களுக்கு தகவல் தெரிவிக்குமாறு என்னிடம் கூறினார். அதன்படி நானே அந்த தகவல்களை அளித்தேன். இதனை விக்கிலீக்ஸ் மூலம் அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் தகவல்கள் உறுதிப்படுத்துகின்றன. இலங்கையில் இறுதி யுத்தத்தில் தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்ந்த இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்களுக்கு சர்வதேச நீதிமன்றத்தின் மூலம் கிடைக்க வேண்டும் என்பது பாதிக்கப்பட்ட மக்களின் எதிர்பார்ப்பு. ஆனால் சில தரப்புகள் இவ்விவகாரத்தை ஐநா மனித உரிமைகள் பேரவையில் தொடர்ந்து தக்க வைக்க முயல்கின்றன. சர்வதேச அரசியலமைப்பை பயின்றவன் என்ற முறையில் ஐநா மனித உரிமைகள் பேரவை தமிழ் மக்களின் பொறுப்பு குரல் விவகாரத்தை மலினப்படுத்தும் ஒரு தேவையற்ற அரங்கம் என்பதை உறுதியாக கூறுகிறேன். இவ்விவகாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல நாங்கள் முயற்சிக்கும் வேளையில் சிலர் அதனை கொச்சைப்படுத்தும் முயற்சிகளை மேற்கொள்கின்றனர். எனவே பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு சர்வதேச நீதிமன்றத்தின் மூலம் நீதி பெறுவதற்கு கட்சி அரசியலை தாண்டி செயல்பட விரும்புவோருடன் இணைந்து நாங்கள் பயணிக்க தயாராக உள்ளோம் என்றார். முன்னாள் போலீஸ் அதிகாரிகள் தற்போது அரசாங்கத்தில் பதவி வகிப்பதால் வசீம் தாஜூடின் கொலை தொடர்பான விசாரணைகளுக்கு எவ்வித இடையூறுகளும் ஏற்பட போவதில்லை. காரணம், இவர்கள் கொலையுடன் தொடர்புடையவர்கள் அல்ல என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதேச தெரிவித்தார். முன்னாள் போலீஸ் அதிகாரிகள் தற்போது அரசாங்கத்தில் பதவி வகிப்பதால் வசீம் தாஜூடின் கொலை தொடர்பான விசாரணைகளுக்கு எவ்வித இடையூறுகளும் ஏற்பட போவதில்லை. காரணம், இவர்கள் கொலையுடன் தொடர்புடையவர்கள் அல்ல என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதேச தெரிவித்தார்.
கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், வசீம் தாஜுடீன் கொலையுடன் தொடர்புடையவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் இலக்காகும். குற்றப்புலனாய்வு திணைக்களம், சட்டமாதிபர் திணைக்களம் மற்றும் நீதிமன்றம் அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் என்று நம்புகின்றோம். விசாரணைகளுக்கு தடையற்ற சகல காரணிகளும் அவ்வப்போது ஊடகங்களுக்கு வழங்கப்படும். முன்னாள் போலீஸ் அதிகாரிகள் தற்போது அரசாங்கத்தில் பதவி வகிப்பதால் இந்த விசாரணைகளுக்கு எவ்வித இடையூறுகளும் ஏற்பட போவதில்லை. காரணம், இவர்கள் கொலையுடன் தொடர்புடையவர்கள் அல்ல. எவ்வாறு இருப்பினும் இதுகுறித்த மேலதிக தகவல்களை போலீஸ் பேச்சாளர் ஊடாக வெளிப்படுத்துவதே சிறந்ததாகும் என்றார். முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கூறுவது போன்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை தூக்கிலிட வேண்டும் என முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா மஹிந்தவை தூக்கிலிட வேண்டும் என அண்மையில் கருத்து வெளியிட்டிருந்தார். இந்த கருத்து தொடர்பில் ஊடகங்களிடம் விமல் வீரவன்ச மேலும் தெரிவிக்கையில், சரத் பொன்சேகா போன்ற ஒரு மோசமான நபரை ஓய்வு பெற்றுக் கொள்வதற்கு 10 நாட்களுக்கு முன்னர் ராணுவ தளபதியாக நியமித்தமைக்காக மஹிந்தவை தூக்கிலிட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான மோசமான ஒரு நபருடன் இணைந்து யுத்தத்தை வழிநடத்தியமை தொடர்பில் மஹிந்தவிற்கு தண்டனை விதிக்கப்பட வேண்டியது அவசியம் என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசித்து வந்த கொழும்பு 7 விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள வீட்டின் மின்சாரம் மற்றும் நீர் விநியோக இணைப்புகளை துண்டிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மின்சாரம் மற்றும் நீர்க்கட்டண நிலுவைத் தொகை காரணமாக நேற்று முன்தினம் அவற்றினை துண்டிக்க அதிகாரிகள் சென்றதாக தெரிய வந்துள்ளது. தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை அதிகாரிகள் நீர் இணைப்பை துண்டிக்க அங்கு சென்றிருந்தனர். மேலும் 1 லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை காரணமாக மின்சார வாரியம் மின்சாரம் துண்டிக்க அங்கு சென்றிருந்தது. பாதுகாப்பு பணியாளர்கள் மட்டுமே அங்கு இருந்ததால் துண்டிக்காமல் அதிகாரிகள் திரும்பி வந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து விசாரித்த போது அந்த வீட்டிற்கு 6 லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை இருப்பதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபையின் தலைவர் சந்தன பண்டார தெரிவித்துள்ளார். அத்தகைய நிலுவைத் தொகை தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதற்கான வழக்கமான நடைமுறைக்கமைய விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள வீட்டிற்கு நீர் விநியோகத்தை துண்டிக்க தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை ஊழியர்கள் நேற்று முன்தினம் சென்றுள்ளனர். வீட்டில் நிறுத்தப்பட்டுள்ள போலீஸ் அதிகாரிகள் நீர்க்கட்டண பற்றாக்குறை குறித்து பொறுப்பான நபர்களுக்கு தெரிவிக்க நடவடிக்கை எடுப்பதாக கூறியமையினால் நீர் விநியோகத்தை துண்டிக்கப்படவில்லை. விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள வீடு இன்னும் அதிகாரப்பூர்வமாக ஒப்படைக்கப்படவில்லை. அரசாங்க சொத்து ஆய்வாளர்கள் மஹிந்த ராஜபக்சவுக்கு சொந்தமான பொருட்களை வரிசைப்படுத்தி அகற்றிய பின்னர் வீடு அதிகாரப்பூர்வமாக ஒப்படைக்கப்படும் என மஹிந்த தரப்பு தெரிவித்துள்ளது. தமது பிள்ளைகளை வாள்வெட்டு உள்ளிட்ட சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுமாறு நபரொருவரால் வற்புறுத்தப்படுவதாக அரசடி மக்கள் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய காரியாலயத்தில் இன்று முறைப்பாடு பதிவு செய்துள்ளனர். முறைப்பாட்டில் தமது பிள்ளைகளின் பாதுகாப்பை உறுதி செய்து பிரதேச வாழ் மக்களது இயல்பு வாழ்வையும் உறுதி செய்ய நடவடிக்கை மேற்கொண்டு தருமாறு தெரிவித்துள்ளனர். முறைப்பாட்டை மேற்கொண்ட பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த மக்கள், குறித்த நபர் நீண்ட காலமாக பல்வேறு சமூக விரோத குற்றச்செயல்களில் ஈடுபட்டு சிறைக்கு சென்று வரும் ஒருவர் எமது அரசடி பகுதியில் வாள்வெட்டு சம்பவங்கள் இவரது பின்னணியில் தான் நடைபெற்று வருகின்றது. இவை குறித்து போலீசாருக்கு முறைப்பாடு செய்தும் நடவடிக்கை எடுப்பதில்லை. இதனால் நாம் நாளாந்தம் பெரும் துன்பங்களுக்கு உள்ளாகி வருகின்றோம். இந்த நிலையில் அண்மையில் அரசடியில் குறித்த சட்டவிரோத நபரால் வெளியூரிலிருந்து சிலர் வரவழைக்கப்பட்டு வாள்வெட்டு சம்பவம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது எமது பிள்ளைகள் தம்மை பாதுகாத்துக் கொள்ள தற்காப்பு நடவடிக்கையில் இறங்கினர். இதன்போது ஒருவர் காயங்களுக்குள்ளானார். இதை காரணமாக வைத்து எமது 7 பிள்ளைகளை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். ஆனால் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்களை போலீசார் கைது செய்யவில்லை. இந்த நிலையில்தான் எமது பிள்ளைகள் மீது தேவையற்ற வகையில் சோடிக்கப்பட்ட வழக்குகள் போலீசாரால் பதியப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியே இன்று மனித உரிமை காரியாலயத்தில் முறைப்பாடு செய்துள்ளோம் என்று தெரிவித்தனர். மட்டக்களப்பு குருக்கல் மடம் புதைகுழி தொடர்பான வழக்கானது எதிர்வரும் 27ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குருக்கல் மடம் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு இன்று களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் நீதிபதி பிரதீபன் முன்னிலையில் வழக்கு விசாரணைகள் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த விசாரணையில் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணி முபாரக் அஸ்லம் உட்பட சட்டத்தரணிகள் ஆஜராகியிருந்தனர். கடந்த 11/9/2025 அன்று நீதிமன்றத்தில் கொழும்பு பிரதம சட்ட வைத்திய அதிகாரியினால் சமர்ப்பிக்கப்பட்டிருந்த செலவு நிதி அறிக்கை களுவாஞ்சிக்குடி நீதிவான் நீதிமன்றத்தின் பணிப்புரைக்கு அமைவாக மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் ஊடாக நீதி அமைச்சுக்கு அனுப்புவதற்கான கட்டளை கடந்த அமர்வில் பணிப்புரை விடுக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் குறித்த அறிக்கையின் முன்னேற்றம் குறித்து ஆராயப்பட்டதுடன் குறித்த அறிக்கையானது மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் ஊடாக அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக மன்றில் தெரிவிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் குறித்த வழக்கு எதிர்வரும் 27ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் கழிவுகளை கொட்ட வந்தவர்களை மறைத்து அடாவடியில் ஈடுபட்டவர்கள் என குற்றம் சாட்டி 8 பேரை யாழ்ப்பாண போலீசார் கைது செய்துள்ளனர். அரியாலை பகுதியில் நல்லூர் பிரதேச சபை ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் சேகரிக்கப்படும் கழிவுகளை தரம் பிரிக்கும் நிலையம் அமைக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அரியாலை மக்கள் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இன்று நல்லூர் பிரதேச சபைக்கு சொந்தமான வாகனத்தில் குறித்த இடத்திற்கு கழிவுகளை கொண்டு வந்த சமயம் அப்பகுதியில் மக்கள் கூடி வாகனத்தை மறைத்து எதிர்ப்பை தெரிவித்தனர். இது தொடர்பில் யாழ்ப்பாண போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் அங்கிருந்தவர்களோடு பேச்சுக்களை நடத்தி இந்த முறை வாகனத்தை அனுமதிக்குமாறு கோரியதை அடுத்து வாகனத்தை செல்ல மக்கள் அனுமதித்தனர். இந்த நிலையில் யாழில் உள்ள பிரபல தனியார் தங்குமிடத்தினர் அப்பகுதியில் உள்ள தமது காணியொன்றில் கழிவுகளை கொண்டு வந்த போது அவர்களின் வாகனத்தை மறைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அடாவடியில் ஈடுபட்டு அமைதிக்கு பங்கம் விளைவித்தனர் என குற்றம் சாட்டி 8 பேரை கைது செய்துள்ளனர். அரியாலை பகுதியை குப்பை மேடாக்கும் முயற்சியை தடுக்க போராடியவர்களை போலீசார் பொய் குற்றம் சாட்டி கைது செய்துள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
கைது செய்யப்பட்ட பெக்கோ சமனின் மனைவி சாதிகா லக்சானி மற்றும் அவரது நெருங்கிய கூட்டாளிகளுக்கு சொந்தமான 13 வங்கிக் கணக்குகளை முடக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்தது. இந்த வழக்கு இன்று கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது விசாரணையை மேற்கொண்டு வரும் சிஐடி சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் கைது செய்யப்பட்ட பெக்கோ சமனின் மனைவி சாதிகா லக்சானி மற்றும் அவரது நெருங்கிய கூட்டாளிகளுக்கு சொந்தமான 13 வங்கி கணக்குகளை முடக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்தது. இந்த வழக்கு இன்று கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது விசாரணையை மேற்கொண்டு வரும் சிஐடி சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுகர்சி ஹேரத் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது கைது செய்யப்பட்ட ஷாதிகா லக்சானி கடுமையான பாதுகாப்பு மத்தியில் நீதிமன்றத்திற்கு ஆஜர்படுத்தப்பட்டார். விசாரணையை நடத்தும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் சார்பாக ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுகர்சி ஹேரத் சந்தேக நபர் போதைப்பொருள் சட்டம் மற்றும் பணமோசடி தடுப்புச் சட்டத்தின் பிரிவு 54 கீழ் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளதாகவும் விசாரணைகளின் போது அவர் போதைப்பொருள் கடத்தல் மூலம் பெருந்தொகையை சம்பாதித்துள்ளதாக தெரிய வந்துள்ளதாகவும் கூறினார். விசாரணைகளின் போது சந்தேக நபரின் சகோதரி லக்ஷானி தேவாஞ்சலியின் 2 வங்கிக் கணக்குகளில் 2024ஆம் ஆண்டில் 563 மில்லியன் ரூபாவும் 2025ஆம் ஆண்டில் 202 மில்லியன் ரூபாவும் புழக்கத்தில் இருந்ததாக தெரிய வந்தது என்று தெரிவித்தார். சந்தேக நபரின் தந்தை சுனில் சாந்தவின் வங்கிக் கணக்கில் 2.11 மில்லியன் ரூபாய் புழக்கத்தில் இருந்ததாக கூறிய பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் தொழிலில் செங்கல் தொழிலாளியாக இருந்த இந்த நபரின் வங்கிக் கணக்கில் இவ்வளவு பெரிய தொகை எவ்வாறு புழக்கத்தில் இருந்தது என்பது குறித்து கடுமையான சந்தேகங்கள் எழுந்துள்ளதாக கூறினார். இந்த பணம் போதைப்பொருள் கடத்தல் மூலம் புழக்கத்தில் இருந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கும் போலீசார் பணத்தை வைப்பிலிட்ட நபர்கள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய வலையமைப்பில் மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டினார்.